மாணவர்களாகிய உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பெருமிதமாகவும் அதே சமயத்தில் ரொம்ப பொறாமையாகவும் ஏக்கமாகவும் இருக்கு. ஏன் பொறாமை ஏக்கம் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வயதில் நான் இருந்தபோது என எனக்கு இந்த மாதிரியான ஒரு முகாமில் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பல மாணவர்கள் மாணவிகள் சர்வசாதாரணமாக உடலை வில்லு மாதிரி வளைத்து தொடர்ந்து பல நிமிடங்கள் வந்து சர்வசாதாரணமாக இங்கே எல்லாம் வந்து சாதனை நிகழ்த்திக்கிட்டு போறீங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே உங்களை போன்ற மற்ற இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், ஒரு உந்து சக்தி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்பொழுது நான் போன வகுப்புகள், என்னை போல பல மாணவர்கள் போனது கணிப்பொறி என்கின்ற கருவியை அடக்கி ஆளுவது எப்படி என்று கற்றுத்தருகின்ற பயிற்சி வகுப்புகளுக்கு தான். ஆனால் நீங்கள் உங்களுடைய ஐந்து பொறிகளாகிய கருவிகளை எப்படி அடக்கி ஆண்டு ஆனந்தமாக வாழ்வது என்ற பயிற்சியை பெறுகிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல், இது ஒரு மிகப்பெரிய புரட்சி.
சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் சாம்பலாகும். அறிவும் குணமும் மகமும் முகமும் ஆம்பலாகும்.